ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. KVN ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் H வினோத்குமாருடைய டைரக்ஷனில் ஜனநாயகன் திரைப்படம் உருவாயிட்டிருக்கு. தளபதி விஜயோடைய நடிப்பில் அண்ட் அவரோட சேர்ந்து பூஜா ஹெக்டே முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. 2026 பொங்கலை முன்னிட்டு படம் வெளியாக போகுது. Jan 9க்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற ஒரு போஸ்டரை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த போஸ்டர் இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அதிதி சங்கர் ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Benz Media Private Limited ACS Arunkumar மற்றும் ஆவ்னி சினிமாக்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் சுந்தர்சி டைரக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் கேங்கர்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்தில் சுந்தர்சியோட சேர்ந்து வைகை புயல் வடிவேல் அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அண்ட் இவங்களுடைய காம்போவில் மிக மிக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து April 24 வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை முன்னிட்டு 30 days to கோன்ற போஸ்டரை படக்குழுவினர் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அதிதி ராவ் ஹைதரி அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோ ஷூட்டை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அமேசிங்காக கிளாமில் இருக்கிறாங்க. And full and full tube top காசட்டோட சேர்த்து கீழே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மொமெண்ட் லுக்கில் இருந்தாங்க. அண்ட் அதில் ஹெவி ஜர்தோசி ஒர்க் இருக்கக்கூடிய கவுன் அண்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ஹேர் ஸ்டைலும் வந்து பார்த்திங்கன்னா வெட் லுக்கில் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வால் போஸ்டர்ஸ் மற்றும் யுனானிமஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நேச்சுரல் ஸ்டார் நானியுடைய நடிப்பில் சைலேஷ் கோலனு அவங்களுடைய டைரக்ஷனில் மிக்கி மேயருடைய மியூசிக்கில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் hit the third case. And இந்த திரைப்படம் May 1 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழுவினர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இந்த படத்துலேருந்து பிரேம வெல்லரு பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
டிராகன் படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ல முக்கியமான நபர்கள் மற்றும் டிராகன் படத்தினுடைய கதாநாயகன் அண்ட் டைரக்டர் வந்து VIJAY அவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. தீபா ஆர்ட்ஸ் தயாரிப்பில் அம்மா ரங்கராஜ் அவங்களுடைய நடிப்பில் அண்ட் ஸ்ரீனிவாச கோவிந்த் அவருடைய டைரக்ஷனில் தமிழ் மற்றும் தெலுங்குல ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வெட்டு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் மார்ச் 28 படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற போஸ்டரை இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்வதி திருவோத் இப்போ ரீசெண்டாக நடந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்கான அவார்ட் ஷோவில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அப்போ அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்க்கறதுக்கு ரெட் ட்ரெஸ்ல அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. HR பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் GV பிரகாஷுடைய இசையில் SU அருண்குமாருடைய டைரக்ஷனில் சியான் விக்ரம், SJ Surya, Suraj Venjaramoodu இவங்களுடைய நடிப்பில் மார்ச் 27 ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Veera Dheera Sooran Part 2. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஐல ஐலலா சாங் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஸ்ரேயா கோஷல் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. Full and full pleat work பண்ணியிருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைலோடு இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
Vels film international வாம் இந்தியாவுடைய தயாரிப்பில் பா விஜயுடைய டைரக்ஷனில் ஜீவா, அர்ஜுன் இவங்களுடைய நடிப்பில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் அகத்தியா. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ மார்ச் 28 வந்து சன் நெக்ஸ்ட் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுதுன்றதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. சாய் பல்லவி அவங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்த போட்டு இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்க்கு இப்போ அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் எக்கச்சக்கமான லைக்ஸை குவிச்சிட்டு இருக்கிறாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் வெங்கி குடும்பலோ அவங்களுடைய டைரக்ஷனில் நிதின் மற்றும் ஸ்ரீலீலாவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ராபின்ஹுட். அண்ட் இந்த திரைப்படம் மார்ச் 28 தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷோடைய இசையில் இப்போ இந்த ட்ரைலர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஐபிஎல் மேட்ச்னுடைய சென்னை ஓப்பனிங் மேட்ச்க்கு அனிருத்துடைய கான்சர்ட் நடந்திருந்தது. அப்போ அவர் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போ சூப்பர் வைரல் அண்ட் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஸ்ரீ தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ராமசாமி இன்வேட் மீடியாவுடைய தயாரிப்பில் ஹரிபாஸ்கர் லாஸ்லியோடைய நடிப்பில் வெளிவந்து ஓடின திரைப்படம் தான் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு அருண் ரவிச்சந்திரன். அண்ட் இப்போ இந்த படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆயிருந்தது. இப்போ ரெண்டு ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஆஹா மற்றும் ப்ரைமில். அண்ட் அதை வந்து ஒரு போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. சிதி தானே அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய பர்த்டே பார்ட்டியில் கலந்துக்கும் போது எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிதி தானே வந்து பார்த்திங்கன்னா மிடி ட்ரெஸ்ஸில் ஃபுல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ரஜபுத்ரா விஷுவல் மீடியாவுடைய தயாரிப்பில் அண்ட் தருண் மூர்த்தியுடைய டைரக்ஷனில் மோகன்லால் மற்றும் சோபனாவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் தொடரும். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜேக்ஸ் பிஜாய் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதை தொடரும்ன்ற பாடல் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. நிமிஷா சஜயன் ரீசெண்டாக நடந்த அவார்ட் ஷோவில் கலந்துக்கும் போது ஒயிட் ஐவரி கலர் சாரியில் and full and full sequins work பண்ணியிருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் ப்ளவுஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அப்போ அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. வி ஆர்ட்ஸினுடைய தயாரிப்பில் ராம் கொதலாவுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஹோம் பாமா ஐயோ ராமா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சுஹாஸ் மாளவிகா மோகன் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்குது. சான்வி மேக்னா இப்போ அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது அண்ட் பர்பிள் பேட்டர்னில் இருக்கக்கூடிய டாப்போட பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலர் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.